யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கிழக்கை பிறப்பிடமாகவும் வவுனிக்குளம், இந்திராபுரம், பிரான்ஸ், பிரித்தானியா, Kettering ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த குமாரசாமி மேரி மார்கரெட் அவர்கள் 13/12/2024 வெள்ளிக்கிழமை அன்று பிரித்தானியாவில் இயற்கை எய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான அந்தோணி பிள்ளை அன்னம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற சின்னத்துறை செல்லமுத்து தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற குமாரசாமி அவர்களின் ஆருயிர் மனைவியும், காலம் சென்ற வில்ஃப்ரெட் மற்றும் மேரிஸ்டெலா சரோ, மங்கையற்கரசி மங்கை ரெஜி ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான தெரேஸ் மலர் ராசரத்னம் மற்றும் கமலசேகரம் நிர்மலா, காலம் சென்ற பொன்னுத்துரை ஆகியோரது பாசமிகு மைத்துனியும், உதயகுமார், நிர்மலகுமார், உதயராணி, உதயசாந்தி, நிர்மலராணி, லதாஜினி லதா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், கலையா, கங்காதரன், குலரத்னம், மலர்மதி மதி, கான்சன்ட்ரைன் விஜயகுமார், ஜான் ஆகியோரது பாசமிகு மாமியும், Solomon, Philip, Sylvie, Esther, Jerome, Abi, Emmanuel, doctor Christy, doctor Janice, Krishanth, doctor Christuha, Christuya, Dibeka, Divyan, Rebecca, Oliver, Alex, Axel, Remy, Robin, Jelan, Justin, Julian ஆகியோரின் பாசமிகு பீத்தியும், யோதம், லெவி, ஜாயல் ஆகியோரின் பாசமிகு பூட்டியும் ஆவாரும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.